இன்சொலால் ஈரம் அலை ஈப்படிறி எழவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் உண்மை அறிந்தவர்களின் வாய்ச்சொல் இனிமையாகவும் உடையதாகவும் அன்பு கலந்தவையாகவும் இருக்கும் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின் மனம் விரும்பி ஒரு பொருளை ஒருவனுக்கு தானமாக கொடுப்பதை விட முகமலர்ச்சியோடு இனிய சொற்களை பேசுவது மிகவும் நல்லது முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம் நாம் பேசுகின்ற பேசுகின்றபோது முகமலர்ச்சியோடு இனிய சொற்களை பேச வேண்டும் அவ்வாறு முகமுலர்ச்சியோடு பேசுவதே சிறந்த வாழ்க்கையாகும் துன்புருவுன் துவாமை எல்லாகும் யார் மாட்டும் இன்புருவுன் இன் சொலவர்க்கு எல்லோரிடத்திலும் இனிமையாக பேசினால் நமக்கு துன்பத்தை தரக்கூடிய வறுமை இல்லாமல் போகும் பணிவுடையான் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற இனிமையான சொற்களும் பணிவும் கொண்டு வாழ்வதே உண்மையான அழகாகும் மற்ற அழகுகளை விட சிறந்ததாகும் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் நான் எப்போதும் நல்லவற்றையே பேச வேண்டும் அதையும் இனிமையாக பேச வேண்டும் அவ்வாறு பேசினால் தீமை குறைந்து இன்பம் பெருகும் நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல் நாம் நல்லவற்றை இனிமையாக சொற்களினால் பேசினால் கேட்பவர்க்கு நன்மை தருவதோடு நமக்கும் இன்பத்தை தரும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் நம் வார்த்தைகள் பிறர் மனத்தினை புண்படுத்தாத வகையில் இன்பத்தை தரக்கூடிய இனிய சொற்களை பேச வேண்டும் இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் வழங்குவது இனிய சொற்கள் பேசுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இன்பத்தை தரும்போது பிறர்க்கு துன்பத்தை தரும் கடுஞ்சொற்களை ஏன் பேச வேண்டும் நல்ல வார்த்தைகளையே பேசுவோம் இனிய உளவாக இன்னாத கூரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று நல்ல நல்ல பழங்கள் இருக்கும்போது அதனை விட்டுவிட்டு காயை தேர்ந்தெடுப்பது போல இனிய சொற்கள் இருக்கும்போது அதனை விட்டுவிட்டு கடுஞ்சொற்களை பேச வேண்டாம்